வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணதந்திரம் கதையின் 11வது கதைப்பகுதி இன்று பார்த்துட்டு கதைக்குள்ளே போகலாம். கண்ணமங்கலத்துக்குள் அதன் பூலோக ரீதியான வடிவழகுகளை பார்த்தபடியே நடந்த நாயக்கரும் நாதுராம் கோகலேயும் யாதவகிரி குன்றருகே வந்து சேர்ந்தனர். ராஜ விஜயத்தை எப்பொழுதும் அதற்குண்டான தன்மைகளோடு தான் அணுகிட வேண்டும். ஊர் தலையாரி கோவில் பட்டரான தோத்தாத்திரியோடு கூடி பூர்ண கும்ப மரியாதையுடன் நாயக்கரையும் கோகலேவையும் எதிர்கொண்டார். நாயக்கர் அந்த மரியாதைகளை ஏற்றுக்கொண்டவராக எங்கே மன்னார் என்று கேட்க, மேலே கோவிலை ஒட்டிய மண்டபத்தில் காத்திருப்பதாக பட்டர் கூறினார். இவ்வளவு தூரம் அவரை நாடி வந்துவிட்ட எங்களை எதிர்கொள்ள மன்னாருக்கு மனம் இல்லையா என்று ஒரு கேள்வி நாயக்கருக்குள் தோன்றினாலும் அவர் அதை கேட்க விரும்பாமல் மலைப்படியில் காலை வைக்கும் முன்பு முதல் படியை தொட்டு வணங்கிவிட்டே பின் மேலே ஏறத் தொடங்கினார். ஊரே அந்த காட்சியை பார்த்து நாயக்கரின் பணிவையும் பக்தியையும் எண்ணி பரவசம் கொண்டது. மன்னர் செயலை பார்த்து மற்றவர்களும் படியை வணங்கிவிட்டு மேலேறினர். ஆனால் கோகலே அதை செயற்கையாக கருதினார். தனக்குள் தானாக தோன்றாததை பிறர் நிமித்தம் செய்வதை ஒரு நடிப்பாக அவர் மனம் எண்ணியதுதான் காரணம். மேலே திருச்சன்னதியில் கிருஷ்ண தரிசனமும் நிகழ்ந்தது. அப்போது கூட மன்னார் அவர்கள் முன் வரவில்லை. கோகலே மனம் மன்னார் மிகவும் கர்வத்தோடு இருப்பதாக நினைத்து அதற்கொரு பதிலடியை தந்தே தீர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டது. அதே சமயம் நாயக்கர் கிருஷ்ண தரிசனம் புரிந்தபோது கிருஷ்ணனின் கண்ணிரண்டும் ஒருமுறை நாயக்கரை இமைதிறந்து பார்ப்பது போல அவருக்கு தோன்றவே அவர் மேனி எங்கும் ஒருவித சிலிர்ப்பு. இவங்க மன்னாரை பார்க்கட்டும், என்ன நடக்க போகுதுன்றதை அடுத்த கதையில கேட்கலாம் வாங்க. இப்போ ராகவ் பேசுனதை கேட்டு ஷியாமலா கை தட்டிட்டு இருந்தா இல்லையா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கை தட்டிக்கிட்டே அங்கே வந்து ஷியாமலாவை பார்க்கவும் ராகவுக்கு தடுமாற்றம் தேக்கம்னு அப்படியே அவன் முகத்தில் நல்லா தெரியுது. மாஸ்டரும் அதை கவனிக்கிறாரு. ராகவ், கமான், இன்னும் என்னை பற்றி என்னெல்லாம் சொல்ல நினைக்கிறியோ அதையெல்லாம் சொல்லி முடி. ஏன்னா நானே கற்பனை பண்ணி பார்க்காத தினசுல எல்லாம் உன்னுடைய அபிப்பிராயங்கள் இருக்கு. Come on man. போதும் ஷியாமலா, கை தட்டி ரொம்ப தைரியசாலி மாதிரி நடிக்காத. நான் சொன்னதில் எந்த தப்பும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். எப்படி, எதை வச்சு தப்பு இல்லைங்கிற? என்னை பற்றி நான் இல்லாதப்ப பேசுகிறதெல்லாம் தப்பு கிடையாது. இதெல்லாம் மேனஸா? ஷியாமலாவுக்கு கோபம் வர ஆரம்பிக்குது. இதுக்கு மேலே மௌனமாக இருக்க வேணான்ட்டு மாஸ்டர் பேச ஆரம்பிக்கிறாரு. ஷியாமலா, நீ ரொம்ப சந்தோஷமாக பெருமைப்பட வேண்டிய நேரம் இது. ப்ளீஸ் தயவு செஞ்சு கோவப்படாத. பாவம் ராகவ், மறைமுகமான ஒரு போட்டியில் பரிசை இழந்தவன். ஒரு பாதிப்பு இருக்க தான் செய்யும். கூடவே மனசில் நமக்கே தெரியாமல் பொறாமல் இருந்தால் அதோட சேர்ந்து அது வெளிப்பட தான் செய்யும். நல்ல கலைஞர்களுக்கு நடுவில் ரொம்ப சகஜமான விஷயம் இது. பை the by, வாழ்த்துக்கள். ஆமாம், யார் அந்த அன்புமணி? நீ ஏன் சென்னை வரும்போது கூட்டிகிட்டு வரல? மாஸ்டர் ரொம்ப புத்திசாலின்றது அவர் பேசுறதுல இருந்தே புரிஞ்சிருது. ராகவ் பேசுனது எல்லாமே பொறாமையினுடைய வெளிப்பாடுதான்றதுல இருந்து அதை இவர் கொஞ்சம் கூட பொருட்படுத்திக்கலன்னு நல்லா புரியுது. அது மட்டும் இல்லாமல் இவர் அன்புமணியை பார்க்க விரும்புகிறாரு அப்படின்ற விஷயம் ராகவுக்கு தெரியவும் அப்படியே வாயை மூடிட்டு நிற்கிறான்.
ஷியாமலா மட்டும் உற்சாகமாக பேசுகிறா. மாஸ்டர், அன்புவை நான் சென்னை கூட்டிகிட்டு வரதான் போகிறேன். இந்த பரிசு அவனுக்கு பெரிய உற்சாகத்தை தரும். இன்ஃபேக்ட் பல பொய்களை சொல்லி தான் என் அப்பா கிராமத்தை விட்டே என்னை சென்னை கூட்டிகிட்டு வந்திருக்கார். நான் வந்ததும் அதுக்காக இல்லை, அன்புமணிக்காக, குறிப்பாக இந்த பரிசுக்காக. ஷியாமலா, உடனே இந்த பரிசு உனக்கு கிடைக்காது. மும்பையில் ஒரு விழாவில் சிடி ரிலீஸ் இருக்குது. அப்போது ஸ்டேஜில் வச்சு இசையமைப்பாளர்களை கௌரவிச்சு தான் பரிசு தர போகிறாங்க. மிருதங்கத்துக்கு குமாரப்பிள்ளை, கடத்துக்கு ஜெகநாதராவ், அப்புறம் புல்லாங்குழலுக்கு அன்புமணி, ட்ரம்க்கு தவமணி, கிதாருக்கு ஹென்ரின்னு ஒரு பட்டியலே இருக்குது. எல்லா டிவிலையும் இவங்க முகம் தெரியும். கண்டிப்பாக இவங்களுக்கு பெரிய எதிர்காலம் இருக்குது அப்படின்னு இந்த மாஸ்டர் சொல்ல சொல்ல ராகவோட முகம் அப்படியே இருண்டுக்கிட்டே போகுது. அதை மாஸ்டரும் கவனிக்கிறாரு. உலகம் முழுக்க தான் மட்டுமே கவனிக்கப்பட வேணும் அப்படின்னு நினைக்கிறவன் ராகவ். அவனுக்கு இப்போ தனித்து விடப்பட்ட மாதிரி அவ்வளோ அவஸ்தையாக இருக்குது. இதுக்கிடையில் ஷியாமலாவோட ஃபோனு கத்தவும் எடுத்து பேசுகிறா. சரியாக டவர் கிடைக்காததுனால வெளியில் போய் பேச ஆரம்பிக்கிறா. இந்த பக்கம் மாஸ்டர் வந்து ராகவ் கிட்ட பேசுகிறாரு. ராகவ், உன் உணர்ச்சிகள் எனக்கு புரியாமல் இல்லைப்பா. மியூசிக் அப்படின்றது ஃபைன் ஆர்ட் வகையை சேர்ந்தது. என் அனுபவத்தில் சொல்கிறேன், இங்கே திறமையை விட ஞானம்தான் பெருசு. நீ அதை புரிஞ்சுக்கணும். அந்த அன்புமணி கிட்ட நான் நல்ல ஞானத்தை பார்க்குறேன். அடுத்து இசை அறிவுங்கிறது பள்ளிக்கூடத்தில் படித்து மார்க் வாங்கி பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் இல்லை. அதுக்கு ஜாதகத்தில் இடம் இருக்கணும். ஆத்திரப்படுறதால விடியற்காலை 4 மணிக்கு எழுந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால எல்லாம் மியூசிக் வசப்படாது. இது புரியாத வரையில் உனக்கு அந்த கிருஷ்ணனோட புல்லாங்குழலே கையில் கிடைச்சாலும் அதை கொண்டு உன்னால் பெருசாக சாதிக்க முடியாது அப்படின்றாரு. கடைசி அவர் சொன்னதை கேட்கவும் ராகவுக்கு அப்படியே மின்னல் வெட்டின மாதிரி இருக்குது. மாஸ்டர், கிருஷ்ணனோட புல்லாங்குழல்னு நீங்கள் இப்போ சொன்னீங்களே, you mean? என்ன ராகவ், ஷியாமலாவோட கண்ணமங்கலத்துக்கே போயிருந்தோம், நான் சொன்னது ஒரு பேச்சுக்கு பேசின மாதிரி இருக்கா? அப்போ நீங்கள் பேசினது நிஜமா? எந்த சென்ஸில்? நான் ரைட் சென்ஸில் தான் பேசினேன். அந்த கிருஷ்ணனோட புல்லாங்குழலுங்கிறது இசைஞானமே இல்லாதவன் கையில் கிடைச்சாலும் அவனை இசைஞானியாக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒன்று நிஜமாக இருந்து அதுவே கிடைச்சாலுன்னு தான் நான் சொன்னேன். அது எப்படி மாஸ்டர்? ஒரு சாதாரண மெட்டீரியல் ரத்தமும் சதையுமா சதா சர்வ காலமும் இயக்கத்தில் இருக்கிற ஒரு மனுஷனை கண்ட்ரோல் பண்ண முடியும்? என்ன லாஜிக்கில் வரியா? மேஜிக்காக பேசுகிற பேச்சுகளை லாஜிக்கால தானே புரிஞ்சிக்க முடியும். இம்பாசிபிள். இந்த பூமியே வெட்ட வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு கோல உருண்டை தான். அது ஆகாயத்தில் எந்த பிடிமானமும் இல்லாமல் மிதக்கிற விஷயத்தையே பெருசாக யாராலையும் கண்டுபிடிக்க முடியலை. மிதக்கிற அது சீரான வேகத்தில் சுற்றுறது எதை வச்சுன்னு துல்லியமாக யாராலையும் சொல்ல முடியலை. இந்த சுழற்சியால் இரவு பகல் ஏற்படுற அதிசயத்தையும் அதோட அடிப்படையில் பருவ காலங்கள் உருவாகிற விதங்களையும் நமக்கு இருக்கிற அறிவால் என்னதான் புரிஞ்சிக்க முடிஞ்சாலும் இவ்வளவு பெரிய ஒரு காரியத்தை ஒரு நூலளவு பிசகில்லாமல் செய்கிற சக்தி எதுங்கிற கேள்விக்கு யாராலையும் இதுவரை விடை காண முடியலை. மாஸ்டர், நான் கேட்ட கேள்வியே வேற, ஆனால் நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்களே.
எங்கேயும் போகலை. எப்பவும் புரிஞ்ச விஷயங்கள் புரியாத விஷயங்கள்னு ரெண்டு விஷயங்கள் இந்த பூமியில் இருந்துகிட்டே தான் இருக்குது. நமக்கு மேஜிக்காக மட்டும் தெரிகிற விஷயங்கள் நிறையவே இருக்குது. அதில் ஒன்றா தான் நான் இந்த கிருஷ்ணனோட புல்லாங்குழலை பார்க்குறேன். ஒரு பேச்சுக்கு கேட்குறேன் மாஸ்டர், அப்படி ஒன்று இருக்குன்னே வைப்போம், அதனால் என்ன மாஸ்டர் சாதிக்க முடியும்? என்ன ராகவ், பயங்கர இன்ட்ரெஸ்ட்டுக்கு மாறிட்ட? ஊருக்கு போயிருந்தப்ப அப்படி ஏதாவது கேள்விப்பட்டியா என்ன? ஆமாம் மாஸ்டர், அங்கே ஒரு பைராகியை பார்த்தேன். அவருக்கு என்ன? அவர் புல்லாங்குழல் வாசிக்க இல்யூஷனாக சில மேஜிக் பண்ணதை இப்போ நினச்சாலும் எனக்கு புல்லரிக்குது மாஸ்டர். ஓ, அப்போ அவர் கையில் இருக்கிறது கிருஷ்ணன் வாசித்த குழலாக இருக்குங்கிறது உன் யூகமா? நான் அப்படியெல்லாம் நினைக்கலை. அந்த மனிதர் அந்த ஊரை சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கிறதுக்கு பின்னால் நீங்கள் சொன்ன மாதிரி விஷயங்கள் இருக்கலாம்னு தோணுது. அப்போ நீங்கள் ஊருக்கு போயிருந்தப்ப அங்கே உங்களுக்கு சில அனுபவங்கள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லு. ஆமாம் மாஸ்டர், உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, ஷியாமலா அப்பா அவருக்கு பயந்துக்கிட்டு தான் எங்கள் ரெண்டு பேரையும் சென்னைக்கே கூட்டிகிட்டு வந்துட்டார். என்னென்னமோ சொல்கிற நீ? உனக்கு நான் ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். கண்ணமங்கலம் குழல் எடுத்து காலமெல்லாம் இசை வடித்து வண்ண வண்ண மாலை சூட்டுவேன்னு ஒரு பாட்டே இருக்குது. இதை எழுதினவர் ஒரு பெரிய கவிஞர். நான் அந்த கவிஞர்கிட்டயே கேட்டேன், அது என்ன கண்ணமங்கலம் குழல்னு தனியான்னு கேட்டப்போ, இது தெரியாதா உங்களுக்கு? கண்ணமங்கலம்ங்கிற ஊரில் இருக்கிற கண்ணன் கைக்குழல்னு அதுக்கு அர்த்தம். சாக கிடக்கிற எப்பேற்பட்ட வியாதியஸ்தன் கிட்ட அதை வச்சாலும் அவன் பொழைச்சிப்பானே, தெரியாதா உங்களுக்குன்னு அவர் கேட்டார். இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்டப்போ, நானே இருக்கேனே ஆதாரமானார் அவர். எப்படின்னு சொன்னார். ஒரு சமயம் அவர் கண்ணமங்கலம் கோவிலுக்கு சாமி தரிசனம் பண்ண போயிருக்கார். அந்த சன்னதியில் நின்று சாமி தரிசனம் பண்ணும்போது அவருக்கு நெஞ்சு வலி வந்து மயங்கி விழுந்துட்டார். அது நெஞ்சு வலி இல்லை, ஹார்ட் அட்டாக். ஓடி போய் ஊரில் இருந்து ஒரு டாக்டரை கூட்டிகிட்டு வந்து பார்க்கவும் உயிர் போயிடுச்சுன்ட்டாராம் அந்த டாக்டர். அப்போ அவரோட சிஷ்யன்தான் கூட இருந்திருக்கான். அவன்கிட்ட கோவில் வற்றும் கோவில் பெருமை புல்லாங்குழல் பெருமை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்திருக்கார். அதனால் அந்த சிஷ்யன் ஓடி போய் கண்ணன் கையில் இருந்த அந்த குழலை வெடுக்குன்னு எடுத்துக்கிட்டு வந்து கவிஞரோட உடம்பு கிடந்த இடத்துல வந்து வாசிக்கவும் 10வது நிமிஷம் சுவாசம் திரும்பி மெல்ல கண் திறந்து பார்த்தாராம் அந்த கவிஞர். அந்த சம்பவம் ஊரில் பரவினா புல்லாங்குழலை சில பேராசைக்காரர்கள் களவாட கூடுங்கிறதால யாருக்கும் தெரியாமல் அமுக்கிட்டதாகவும் அவரே தான் சொன்னார். மாஸ்டர் சொல்ல சொல்ல ராகவ முகத்தில் ஒரு தனி ஒளி. வெளியில் போயிருந்த ஷியாமலாவும் திரும்பி வரா. வந்த வேகத்திலேயே, மாஸ்டர், நான் இப்போவே வேகமாக எங்கள் ஊருக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். நேற்று ராத்திரி எங்கள் ஊரில் சில அதிசய சம்பவங்கள் நடந்திருக்கு. நான் உடனே போயாகணும். போயிட்டு வரும்போது அன்புமணியோட வரேன். ராகவ், நான் உன்னை அப்புறமா பார்க்குறேன் அப்படின்ட்டு வேகமாக கிளம்புறான். ராகவுக்கு ஒரு மாதிரி பகீர்னு இருக்குது. ஷியாமலா, நானும் உன் கூட வரேன் அப்படின்னு பின்னாலேயே ஓடுறான். வேணாம், அங்கே வந்து உனக்கும் அன்புமணிக்கும் ஒரு மோதல் உருவாகிறத நான் விரும்பலை. நீ இங்கே உன் வழியில் போய்க்கோ, எப்பவும் போல் நீ என் நண்பன்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை பாய் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறா. ராகவ் அப்படியே நிலை குலைஞ்சு போய் நின்றுட்டுருக்கான். அந்த சமயம் அவனுடைய தோள் மேலே கை வைக்கிறாரு மாஸ்டர். இவனும் கவனம் திரும்பி இப்படி பார்க்குறான். Don't worry Raghav, நம்ம தனிப்பட்ட முறையில் கண்ணமங்கலம் போகலாம். எனக்கும் இப்போ அந்த கோவில், நீ சொன்ன பைராகி இவங்களெல்லாம் பார்க்கணும்னு தோணுது அப்படின்னதும் ராகவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதோட இந்த கதை பகுதியும் முடியுது. ஷியாமலா வேற ஊருக்குள்ள என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறா. என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.